அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை நிறைவேற்றும் தைப்பூசம், நாளை முருகனுக்கு வழிபடுவது எப்படி? வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். தைப்பூசத்தில் முருக பக்தர்கள் முருகனை வழிபடுவது சிறப்பம்சமாகவே இருந்து வருகிறது. அனைத்து murugan கோவில்களிலுமே கோலாகலமாக கொண்டாடப்படும் இந்த தைப்பூச திருநாளில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இத்தகைய அற்புதங்கள் நிறைந்த தைப்பூச வழிபாடு எப்படி செய்வது என்பதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அறுபடை வீடுகளில் முக்கிய வீடாக விளங்கும் பழனிமலை ஆண்டவருக்கு இந்த தைப்பூச திருநாளில் கோலாகலமான பூஜைகள் செய்து காண கிடைக்காத அற்புத சொரூபமாக பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். தைப்பூச நாளில்தான் அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு வேலை வழங்கினார். தன் கையில் இருக்கும் வேலை கொண்டு அசுரவதம் புரிந்து தேவர்களையும் பூலோக மக்களையும் முருகப்பெருமான் காத்தருளினார். எதிரிகளின் தொல்லை நீங்க தைப்பூச நாளில் முருகனை மனதார நினைந்து வழிபட்டால் சகலமும் வெற்றியாகும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் இந்த தைப்பூச திருநாளில் சூரியனின் அம்சமாக இருக்கும் சிவனும் சந்திரனின் அம்சமாக இருக்கும் பார்வதி தேவியும் இணைந்து தங்கள் ஆற்றலை ஒரு சேர வெளிப்படுத்துகின்றனர். இதனால் பிரபஞ்சம் முழுவதுமே அதீத சக்தி கொண்டுள்ள இந்த தைப்பூசத்து அன்று முழு நேர விரதம் இல்லாவிட்டாலுமே அசைவ உணவுகளை தவிர்த்து பாலும் பழமும் மட்டுமே உட்கொண்டு மனமாற முருகனை பூஜிக்க வேண்டும். ஆறு முகனுக்கு ஆறு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. மேலும் இந்த நாளில் murugan கோவிலுக்கு சென்று முருகனையும் அவர் வைத்திருக்கும் வேலையும் வழிபடுபவர்களுக்கு தடைகள் அகன்று நினைத்த காரியம் கைகூடும். தைப்பூச நாளில்தான் இந்த பிரபஞ்சத்தில் நீர் உருவாகி நீரின் மூலம் அனைத்து உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் குறிப்பிடுகிறது. எல்லா உயிர்களின் பிறப்புக்கும் காரணமான இந்த தைப்பூச நாளில் நம்முடைய சகல பாவங்களும் தீர முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகளை தரிசிக்க வேண்டும். தம்பதிகளாக சென்று தைப்பூச விரதம் இருந்து முருகனை தரிசித்து வந்தால் ஒற்றுமை தழைத்தோங்கும். அடிக்கடி சண்டை போடுபவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். மேலும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைப்பூசத்தன்று சனி பகவானுக்கு அபிஷேகம் புரிந்து எட்டு முறை வலம் வந்து வணங்கினால் தீராத எத்தகைய பிரச்சனைகளும் தீரும் என்கிற நம்பிக்கை உண்டு. தேவர்களின் குருவாக இருக்கும் குரு பகவானின் அருள் பெற தைப்பூசத்தன்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி குரு பகவான் மந்திரம் உச்சரித்து வணங்கி வரலாம். மேலும் வீட்டில் வேல் வைத்து இருப்பவர்களுமே வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வந்தால் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறும். பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வேல் வழிபாடு சிறந்த பலனை கொடுக்கும். நாளை தை மாதம் பதினொன்றாம் தேதி காலை ஒன்பது பதிமூணு மணியிலிருந்து நாள் முழுவதுமே தைப்பூசம் நிறைந்துள்ளது.
அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு murugan மந்திரங்களையும் சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, கந்தரனுபூதி போன்றவற்றையும் படிக்கலாம். மேலும் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். murugan மட்டுமல்லாமல் சிவன், பார்வதி, குரு பகவான், சனி பகவான் ஆகியோரையுமே வழிபட நினைத்த ஆசைகள் நினைத்தபடி நிறைவேறும். எனவே இந்த நாளை தவறவிட வேண்டாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.